ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமாக? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, தரைதள தோட்டத்தில் சில செடிகள்லாம் நான் வந்து வாங்கியிருந்தேன் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து மாற்றி வைக்க போகிறோம். அதை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நர்சரியில் வந்து போயிருந்த பொண்ணத்துக்கு வந்து போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். அது வந்து ஜெர்னியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாங்கியிருந்தேன், பன்னீர் ரோஸு. அப்புறம் வந்து ஒயிட்டும் சாண்டலும் கலந்த மாதிரி ஒரு ரோஸ் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் மேரிகோல்டு வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம இங்கே இப்போ சைடில் வந்து எல்லாம் தொட்டியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இதிலெல்லாம் வந்து வைக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தோட்டம்லாம் வந்து கீழெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதிலெல்லாம் வந்து நம்ம வந்து மாற்றி வைக்க போகிறோம். ஒரு ஒரு செடியாக வந்து மாற்றிட்டு இது வந்து ஜெர்னியம்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக வந்து இருந்தது. நல்லா பிங்க் கலர் தான், இதுவும் ரொம்ப பிடிச்சது எனக்கு. அதனால் இது வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்து மேரிகோல்டும் வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம். ஒன்று ஒன்றா மாற்றிட்டு தான் வந்து வைக்க போகிறோம். இந்த ரோஸ் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்னு சொல்லிட்டு எண்பது ரூபாவோடது எழுபது ரூபான்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா வந்து வாங்கியிருந்தேன். பூ பூவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா. அப்போ நம்ம சைடில் கீழே வந்து நம்ம ரோஸ் செடியெலாம் எதுவுமே இல்லை இப்போ எனக்கிட்ட. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரோட்டன்ஸு கொஞ்சம் இந்த மாதிரி ரெயின் லில்லி இந்த மாதிரிலாம் தான் வந்து வச்சுருக்கேன். இதிலலாம் வந்து ஒன்று ஒன்றா நம்ம ரொம்ப ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு மழையும் வந்து வந்தது. ஃபுல்லாக வந்து என்னால் எடுக்க முடியல வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது இந்த அடினியம் வந்து வச்சுருந்தேன். சின்ன தொட்டியில் இது பெருசாக வந்து நல்லாவே வந்து வளர்ந்துருது. இதை வந்து எடுத்துகிட்டு இது வேறு தொட்டியில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இதை இதில் வந்து நம்ம வந்து மேரிகோல்டு வந்து வைக்கலாம், பார்க்கவும் அழகாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் மாடலாக இதில் மேரிகோல்டு வைக்கலாம்னு சொல்லி இதை வந்து நான் வந்து மாற்றி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ ஒன்று ஒன்றா வந்து மண்ணு கலவை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு வந்து எடுத்தது தான். எடுத்து பார்த்திங்கன்னா கொக்கோபித் வந்து எடுத்து வந்து அது வந்து ஊற வச்சுட்டு பண்ணலாம். இந்த அடினியம் வந்து இதில் இருந்துக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு நிரப்பி வச்சுருந்தேன். அடினியம் நாற்று வந்து என்கிட்ட வந்து நிறையவே வந்து இருந்துச்சு செடி வந்து கீழெல்லாம். இப்போ இந்த கொக்கோபித்தை வந்து நான் இதில் வந்து போட்டு த க தண்ணியெல்லாம் விட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் இது பண்ணி எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து மழை வந்து வந்துடுது கடகடன்னு. அதனால் ஃபுல்லாக வந்து நான் வந்து வீடியோ எடுக்கல. போட்டுட்டு ரெடி பண்ணி எல்லாமே வந்து மாற்றினதுக்கப்புறமா தான் எடுக்க முடிஞ்சுது. ஃபுல்லாக அப்படியே மழையில் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாமல் ஆகிடுது எனக்கு கொஞ்சம். அதாவது மாடி பூத்தோடி தோட்டம்லாம், அதாவது பூச்செடி நம்ம வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தி இது ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்க வேணாம். நான் அப்படியே தண்ணியை வந்து கரைச்சிட்டு அப்படியே வந்து கொக்கோபித்து வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு, இது நீங்கள் காய்கறிகள் இதெல்லாம் மாடி தோட்டத்துலலாம் போடுறீங்கன்னா கொஞ்சம் நேரம் தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு நைட்டு ஓவர் நைட் வந்து ஃபுல்லாக வந்து ஊற வச்சுட்டு போடும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே செடிகள் வளர்ச்சி வந்து நல்லாவே வந்திருக்கு. இப்போ எல்லா செடிகளும் வந்து நான் வந்து மாற்றி வச்சுட்டேன். வரிசையாக ஒன்று ஒன்றுமா வந்து வந்து வச்சுருந்தேன். ரொம்பவுமே பார்க்கறதுக்குமே ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வந்து நான் எடுத்து மழை வந்ததுனால இந்த செடிகளுக்கு மட்டும் வந்து நான் எடுத்திருந்தேன். கொஞ்சம் கொக்கோ பித்து, கொஞ்சம் மண்புழு உரம் எல்லாமே ஒரே அளவாக வந்து எடுத்திருந்தேன். பூ காய்கறி செடிகளுக்கு வந்து வேறு மாதிரி அளவு வந்து வரும். நான் அதை வந்து உங்களுக்கு வந்து போடும்போது அளவு எல்லாமே வந்து வேறு மாதிரி காட்டுறேன். இப்போ இதில் வந்து இந்த ரோஸ் வந்து நான் வந்து மாற்றி வச்சிருந்தேன், இந்த பன்னீர் ரோஸை இந்த தொட்டியில்.
கொக்கோபித்து மண்புழு உரம் செம்மண் கொஞ்சமாக வந்து கலந்து அதெல்லாம் வந்து வச்சுருந்தேன். இதில் வந்து அந்த மேரிகோல்டை வந்து சூப்பராக வந்து மாற்றி வச்சாச்சு. அது அதுக்குள்ளேயே வந்து மழை வந்ததுனால நான் வந்து கலக்கிறதெல்லாம் வந்து எடுக்க முடியல. கடகடன்னு கொஞ்சம் இந்த செடிகளுக்கு வைக்கிறதுக்கு மட்டும் மண் கொக்கோபித்து எடுத்து இது பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் ஊறவும் வேணும். கொஞ்சம் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து நமக்கு செடி வந்து செட் ஆகிடும். பாக்கி இருக்கிறதெல்லாம் வந்து கீழே உள்ளதெல்லாம் வந்து எல்லாமே வந்து ஊற வச்சுட்டு நல்லா ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் உள்ளதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. பார்க்கல நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடியோ வந்து எடுத்து போடுறேன். நிறைய வந்து சிலதெல்லாம் வந்து நான் வெட்டி திருப்பி வந்து எல்லாம் புதுசாக வந்து வரட்டும், இனிமேல் மழைக்காலம் தானே இனிமேல் வந்து வரும்னு சொல்லி வச்சுருக்கேன். வெத்தலை கொடி இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். பேரண்டை அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருக்கேன். சைடில் இந்த பக்கம் லெமன்லாம் வந்து இருக்குது. இதோட வீடியோஸ் வந்து இன்னொரு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம சும்மா லைட்டாக வந்து இந்த செடியெல்லாம் வந்து நம்ம வாங்கினது வந்து கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் லைவ் வந்து தொடர்ந்து வந்து போட்டுகிட்டே இருக்கேன். அதில் வந்து சொல்லியிருப்பேன். அதை வந்து நான் இன்றைக்கி வந்து காலையில் ரெடி பண்ணி எடுத்து வச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்த தோட்டம் வந்து நான் ரெடி பண்ணுறது காய்கறிகள்லாம் ரெடி பண்ணுறதையும் உங்களுக்கு வந்து அதாவது மண் கலவையோட உங்களுக்கு வந்து வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். அப்படியே தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா வந்து நான் உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். மண்புழு உரமும் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். அதெல்லாமே வந்து கலந்து வந்து போட்டிருந்தேன். ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you friends.